ஜெனியுமே உடல்நல சரியில்லாம தான் இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு இருந்தவங்க இப்ப மெலிஞ்சு முகம்லாம் கருத்து எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம நிஸ்மா பாப்பாக்கெல்லாம் வந்து காலே நடக்க முடியாம கட்டி கட்டியா கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. குடும்பமே ஒரு கண்ணீர் பட்ட மாதிரி ஆகி போயிருச்சுங்க. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்கன்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, நேற்று நம்ம மீன் எடுக்க போயிட்டோம். அதனால தான் வீடியோ எதுவும் பண்ண முடியல. இன்னைக்கு வெள்ளனையே எந்திரிச்சு ரெண்டு பாப்பாயும் குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம அகானா பாப்பாவுக்குமே வந்து நேற்றுக்கும் இன்னைக்கும் காய்ச்சல் குறைஞ்சிருந்துச்சு. அதோட அவங்களுக்குமே சுடுதண்ணி வச்சு மஞ்சள் போட்டு குளிப்பாட்டிட்டு தாங்க இந்த ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். சரி, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னமா சமைக்க போகிறோம்?
சொந்தங்களே, நம்ம அம்மா வீட்டில் இருந்தா மீன் கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த மீனை போட்டு குழம்பு வச்சு பொரிச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இப்போ எப்பவும் போல மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து எப்பவும் போல நம்ம சொந்தங்கள் வந்து அவங்க பேரை சொல்லி காய் சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க பேரை தாங்க நம்ம வாசிக்க போறோம். சக்தி, சரத், பவானி, செல்விராணி, ஜெயந்தி, வெண்ணிலா, கண்ணன், லக்ஷன், கலா, நிரோசா, முஸ்கான், சௌந்தர்யா, சந்தியா, மித்ரா. எல்லா சொந்தங்களுமே வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நீடோடி வாழ Rameswaram meenavan family சார்பாக வந்து எல்லாருக்குமே ஒரு ஹாய். அது போக ஒரு சில சொந்தங்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து பிறந்தநாள் கொண்டாடிட்டாங்க, ஒரு சில பேர் வந்து பிறந்தநாள் கொண்டாட போறாங்க. அபி, மகேந்திரன், கீர்த்திகா, நித்யா, ஈரோடு தேவிகா எல்லாருக்குமே Rameswaram meenavan family சார்பாக வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க. நீங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட வந்து பேரும் புகழோட நீடோடி வாழ Rameswaram meenavan family சார்பாக வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க. ஜெனிமா, சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களே, சமைக்கலாம்.
சொந்தங்களே, மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கல் உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
சொந்தங்களை மீன் குழம்பு வைக்கிறக்காட்டி மீனையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து வெந்தயம் போட்டுக்கிறோம். பச்சைக்காயும் பெரிய காயும் சேர்த்துக்கிறோம். நம்மளுக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. தேங்காயை சேர்த்துக்கிறோம். குழம்பு மசாலாவும் வத்தத்தூளும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம மசாலாயோடைய கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிறோம்.
மூடி வச்சுக்கிறவங்க கொதிச்சு வரட்டும். சொந்தங்களே, ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல கேட்குறீங்க, ஏன் நீங்கள் மீனில் உள்ள தலையில பூவை எடுக்காம சமைச்சு சாப்பிட்றீங்கன்னு. மீனில் உள்ள தலையில பூவை எடுக்கிறது எடுக்காத அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பங்க. நம்ம எப்பொழுதுமே வந்து மீனில் உள்ள தலையில பூ வச்சு தான் சமைச்சு சாப்பிடுவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நாங்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம பகுதியில் பெரும்பாலும் பேர் வந்து மீனில் உள்ள தலையில பூ வச்சு தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு நேரம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, நம்ம மீனை போடுவோம். தேவையான உப்பு போடுவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு ஒரு பக்கம் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. மீன் பொரிக்கிறக்காண்டி மசாலா வேற விற்கிறோம். இன்னைக்கு வெறும் வத்தல் பொடி மட்டும் தாங்க போட்டு மீன் பொரிக்க போறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு மீன் பொரிக்கிறக்காண்டி தோசைக்கல் அடுப்புல வச்சுக்கிறோம். தோசைக்கல் சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
என்ன சின்னி எனக்கு வைக்கிற தலை?
இருக்கட்டும் இருக்குன்னு கிடக்கல.
இஸ்மா பாப்பா விரும்பி சாப்பிடுவா.
இருக்கு நிஸ்மாக்கு.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சு தாங்க சாப்பிட போறோம். என்ன சரி சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க சார்.
ஒரு சில சொந்தங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்றாங்க, அண்ணா வீடியோ ரொம்ப சூம்ல இருக்கு, கொஞ்சம் தூரத்துல வச்சு எடுங்கன்னு. நம்ம சேனல் ஆரம்பிச்ச நாட்கள்ல இருந்து இன்ன வரையும் நம்ம ஷார்ட் வீடியோன்னு சொல்லி நம்ம கிரியேட் பண்ண கிடையாது. நம்ம யூடியூபுக்கு எடுக்கக்கூடிய வீடியோவை தான் வந்து நம்ம ஷார்ட் வீடியோ வந்து கிரியேட் பண்ணுவோம். யூடியூபுக்கு நம்ம எப்படி வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். மொபைலை வந்து நம்ம குறுக்க வச்சு தான் எடுப்போம். ஆனா ஷார்ட் வீடியோக்கு வந்து மொபைலை நேர வச்சு எடுக்கணும். நம்ம யூடியூபுக்கு எடுக்கக்கூடிய வீடியோவை வந்து நம்ம ஷார்ட் வீடியோவை கிரியேட் பண்ணும்போது எந்த அளவுக்கு சூமிங் வரும்னு சொல்லி பாருங்க. அந்த சூமிங் தாங்க உங்களுக்கு அப்படி தெரியுது. வீடியோ பாக்குற சொந்தங்களுக்கு வந்து நம்ம அகானா பாப்பா உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்றது தெரியும். அதனாலதான் போன வீடியோலையும் கொண்டு வரல, இந்த ஒரு வீடியோலையும் கொண்டு வரல. நம்ம குடும்பத்துக்கே ஒரு கண்ணீர் பட்ட மாதிரி ஆகி போச்சுங்க. நான் உடல்நிலை சரியில்லாம போக, நிஸ்மா பாப்பா உடல்நிலை சரியில்லாம போக, அடுத்து நம்ம அகானா பாப்பா உடல்நிலை சரியில்லாம போக, இப்ப செனியுமே உடல்நிலை சரியில்லாம தான் இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு இருந்தவங்க இப்ப மெலிஞ்சு முகம்லாம் கருத்து எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம நிஸ்மா பாப்பாக்கெல்லாம் வந்து காலே நடக்க முடியாம கட்டி கட்டியா கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. குடும்பமே ஒரு கண்ணீர் பட்ட மாதிரி ஆகி போயிருச்சுங்க. எங்களுக்காக வந்து ஜெபம் பண்ணிக்கிறோங்க. ஜெனிமா, எப்படி இருக்கு மீன் குழம்பு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நீங்க வச்ச குழம்பு நீங்களே சொல்றீங்க நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கு.
தெரியுமா, நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டிய சொல்லு.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க வச்ச மீன் குழம்பு மீன் பொரிச்சது எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.